நான் விந்தையாய் நானோ நந்த கோபால கண்ணன் வந்தேன். நான் விந்தையாய் விதை உண்டதை போதாமல் இந்த மண்ண உண்ட மாய கண்ணன் நான் கண்ணன் வந்து நான் மணிவண்ணன் வந்து நான்.
நமது நமது கொசாமலையத்தைச் சேர்ந்த பொன்னானவர்கள், கொசாமலையத்தைச் சேர்ந்த பொன்னானவர்கள் சொத்திலிருந்து எனக்காக பத்து ரூபாய் உங்களுக்காக இருபது ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துக்கிறாங்க.
ஆறு வண்டி வண்டி
ஆமா
அவரது குடும்பமாகப்பட்டது எல்லாம் அல்ல இறைவனுடைய அருள் பெற்று சுகத்தோடு வாழ்ந்திருக்க நமது கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம்.
மாட்டுக்காரரு
ஆழ்வார் யாரா தோல்வார்?
சுவாமி தோல்வார். ஆழ்வாருக்கு எதிர் சொல் தோல்வாருங்க.
எதிர் சொல் பேசுபவனா?
ஆமாங்க.
இருக்கட்டும்.
ம் ஆ என்னமோ நல்லா இருக்கிற கடவுளை ஆண்டவன் புண்ணியத்தில் ஒன்றும் தப்பு தவறு வரல, ஒன்றும் பிரச்சனையும் இல்லைங்க.
ஆழ்வார் நலம் தானே? அப்படியா? வாழ்ந்திருப்பாய வையகத்தில்.
ஆமா.
ஆ இருப்பினும் அலைக்கடலால் அமர்ந்திருக்கக்கூடிய மாபெரும் புண்ணியம் நிறைந்த ராஜ திருசபை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த ராஜ திருசபைக்கு நமது கலைமகள் நாடக சபாவின் சார்பாக முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ ஆ வணக்கம் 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 வணக்கம்.
போகடு போய்
ఆబడ్డ పోతే పోయి నువ్వు భద్రాయి పోగొర్రా.
என்ன மொந்தினூர் போறதா?
కూతురు మా భద్రాయి చూసినా నువ్వు భద్రాయి పోగొర్రా. ఎంత పిల్లయా?
இந்த பிள்ளை தூக்கிட்டு வர முடியாது.
இது இன்னொரு பிள்ளைங்க நான் வர காட்டு கேள்றா.
ఏ బిడ్డ తనపాలు విడిచికెళ్ళిపోయావా?
தூக்கிட்டு போய் பட தூக்கிட்டு மாத்திரம் இட்ட எடுமுடியாது எனக்கு.
ఏటో బిడ్డ తూగిని పోతే ఎడబరాదట.
வண்டி
అప్పాటుగా నీరు మంచి పండాలి పండు పట్టు పండు
அப்படியே அரை பண்ணி சரியா போகும்.
வண்டியில எடுமுடியாது குட்டிக்கல.
ஆ ஆ அதுக்கு எங்க பாத்துக்க
எல்லாரும் தூக்கி நத்தால் தூக்கணும் நேரம் என்ன ஆ ஆ ஆ
ஆழ்வார் இருந்தாலும் இன்னும் நாட்டுக்கு நாடு மகா நாடு கொலங்கண்ட ஈச்சங்காட்டில வாழ்ந்து வரக்கூடிய வசிஷ்ட முனிவருக்கும் அருந்ததி பெண்ணுக்கும் இருந்த நமதருமை சொந்த பந்தங்கள் அனைவட்டு பேர்களுமே ஒன்றாக சேர்ந்து இன்று நாம் நடத்தக்கூடிய நாடகத்தை சீரும் சிறப்போடுமாக கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆமா ஆமா.
ஏன், என்ன காரணம்?
அந்த சீட்டு இந்த பொண்ணு
சீட்டு இந்த மாசம் சீட்டுங்க,
சீட்டு எடுத்தாதான் நீ மாசம்
இந்த மாசம் சீட்டு.
இந்தமா சீட்டு நானும் சீட்டு எடுக்கலாம்னு தான் அங்கே பார்க்குறேன்.
சீட்டு கட்டாத
மாதம் மாதம் சீட்டு எடுக்க போகிறேன். ஒரு லட்ச ரூபா சீட்டு மாதம் ஆனால் எழுபத்தையாயிரம் தள்ளி போகுதுங்க.
ஒன்னா கூதி அந்த சீட்டு
இருபத்தையாயிரம் தள்ளி போகும்.
இருபத்தையாயிரம் தான் கையால் சொங்கோட்டு வேலை தான் கூறி விடுறாங்க தாயலு. அவனை தவிர அவனை சீட்டுல சேர்த்த மாட்டான்னு சொன்னா கேட்டாங்களா?
ஏ ஓம் சக்தி பக்த எந்த போயினாலும்
ஏ ஆ ம் ம்
ஆழ்வார் இருந்தாலும் இந்த உலகத்திலே அதாவது கோபுரத்தை கட்டி கும்பாபிஷேகம் செய்யக்கூடியதான் இந்த உலகத்துல நாம் எங்க எங்க பார்த்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆமா.
ஆனால் நம்மோடு பிறந்து வாழ்ந்து ஆ நம்மோட வாழ்ந்து நம்மை விட்டு இந்த மண்ணை விட்டு அந்த விண்ணுலகம் சென்றடைந்து இன்று இந்த மக்களுக்கெல்லாம் தெய்வமாக விளங்கி வருகிறார்களே நம்முடைய முன்னோர்கள், அவர்களுக்கு அதாவது ஒரு கல்லை நட்டு வச்சு மாலா கோயில் என்று பெயர் வைத்து இல்லையா?
ம் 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 ஆ ம் ஆ ஆ ம் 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 ஏய் கல்லுன்னு சொல்லாத, வாய் மேலாடி
ஏ யார் வாய்மல்றா?
சிலைன்னு சொல்லு.
கல் சிலை.
ஆமா, வாய் மேல.
చెప్పించింది.
இந்த கொர்ரை செப்பஞ்சி படி மேடமா
அதை நட்டு வச்சாதான் சிலை.
அண்ணன் வரல.
அதுக்கு முன்னாடி அது என்னன்னு சொல்றோம்
அதுக்கு முன்னாடி நான் சொல்லலப்பா, நானெல்லாம் நான் நான் உண்டு நான் கொஞ்ச நாள் கொண்டு தரேன். எல்லாம் செப்பி தருவனு சாவு.
ஆழ்வார்.
ஆ ஆ
அப்பேற்பட்ட இந்த மாலா கோவிலுக்கு அதாவது கும்பாபிஷேக விழாவை சீரும் சிறப்போடமாக முடித்து வைத்து ஆ வரக்கூடிய பக்த பக்தன்மார்களுக்கு அதாவது அன்னதானத்தை சீரும் சிறப்போடமாக வழங்கி இன்று நாம் நடத்தக்கூடிய நாடகத்தை ஊர் பொதுமக்கள் அனைவட்டு பெருமை கண்டுகளித்துக் கொண்டிருந்தாலுமே தூணா மணிவிளக்கு சுடர் விட்டு எரிந்தாலுமே அதற்கு ஒரு தூண்டுகோல் வேண்டுமா இல்லையா?
ஆ ம் ஆ ம் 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 ஆமா ம் ஆ ஆ ஆ கண்டிப்பா வேணுங்க. அணையா வழக்கு கோயில் போய் வச்சுட்டா பத்தாது, அதுக்கு எண்ணெயும் ஊற்றணும், திரும்பியும் போடணும், பத்தியும் வைக்கணும்.
ஆமா, உண்மைதான்.
அதுக்கு ஒரு ஆள் தூண்டுகோல் வேணுங்க.
அது யாரு, எதற்காக இந்த நாடகம் தான் வைத்து வேண்டுதலையாகப்பட்டது நிறைவேறிய காரணத்தினாலே இந்த மாலா கோவிலுக்காக இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று ஓரிரு நாடகத்தை அரங்கேற்றம் செய்து வைத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ம் ம் ஆ அதாவது தெய்வத்துக்கு வந்து தெருக்கத்தான், இவங்களும் தெய்வம் தான்.
ஆமா, ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு கலைகள்.
அப்பேற்பட்ட தெய்வத்தைங்க கஷ்டப்படுறாங்க.
ஆமா
இவ்வளவு செலவு பண்ணிக்கிட்டு வரி கொடுத்து கொடுக்காங்கிட்ட நன்கொடை வசூல் பண்ணிக்கிட்டு எப்படிடா காசு கொடுக்குறதுன்னு ம மனசுல எத்தனையோ சஞ்சலங்கள் எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இவங்க இருக்கும்போது அந்த வேண்டுதலை வச்சு இவங்களுடைய மனசுல போய் அந்த பெரியவங்க இன்னைக்கு பேர்பட்ட விசேஷம் நடக்கிற அன்னைக்கு இந்த வேண்டுதலை நிறைவேற்றிட்டா நமக்கு ஒரு சிறப்பா இருக்கும் அப்படி என்பதற்காக வேண்டுதலை இந்த வருஷமே நிறைவேற்றிட்டாங்க.
ஆமா ஆ ஆமா, உண்மைதான். யார் யார்?
ஆ ம்
ராமன் மாராயி, அதாவது பூவாய் முத்து மறைவு, பழனி நீலம்ப நீலாம்பாள், அதாவது பிரபாகரன் மகேஸ்வரி, நறுமுகில் அஜித் இல்லையா?
ம் ஆமா. ஆ ஆ ம் ஆமா.
அனைவற்று பேர்களும் ஒன்றாக சேர்ந்து அதுதான் அஜித்பா.
கீழே ஒரு பேர் இருக்கும் பாரு.
தனியாளன் தணிகையாளன் தனியாளன் என்று சொல்லக்கூடிய குடும்பத்தார்கள் அனைவற்று பேர்களுமே ஒரு மனதாக ஒன்றாக சேர்ந்து இன்று ஓரிரு நாடகத்தை இன்று அரங்கேற்றம் செய்து வைத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆமா ஆமா.
அப்படி நாடகத்தை வைத்திருந்தாலுமே இன்னும் நாடகத்தை வைத்தவர்களும் நாடகத்தை காண வந்திருக்கக்கூடிய நமதருமை ரசிக பொதுமக்களும் ஆண் போன பக்கம் அரசு பெற்று வாழ்ந்து பெண் போன பக்கம் வெற்றி பெருகி நோயற்ற வாழ்வும் குறைவில்லாத செல்வங்கள் அனைத்துமே பெற்று அந்த திருப்பதி வெங்கடாச்சலபதியினுடைய ஆசீர்வாதமாகப்பட்டது எப்படி பெயரும் புகழோடு வாழ்ந்து வளர்கிறதோ அது போல அன்னொரு குடும்பங்கள் எல்லாம் வாழ வளர நமது கலைமகள் நாடக சபாவின் சார்பாக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறோம்.
ஆ ஆ ம் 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 ஆ ம் ம் ம்.
ராமஜெயம்.
அங்க ஒரு பாரு கூத்து பைத்தியம் வந்துருக்குது. என்ன வரல வெடி படுத்து இருந்துட்டு பேசுற அன்னைக்கு உங்க ஊர்ல இப்படியாத்தான் இங்கேயும் இப்படியாத்தான்.
ஆழ்வார் அப்படியே இருந்தாலுமே நான் வேடமிட்டு வெளியே வந்த உடனே எனக்காக இல்லை என்று சொல்லாமல் படிக்கு நமது அருமை அருமை சொந்த பந்தங்கள்.
ஆ ஆ ஆ ம் எல்லாத்துக்கும் கெப்பாசிட்டி குறையிறதுக்காக காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
எல்லாம் உண்டியல் போடணுங்கிற அதெல்லாம் பத்திரமா வச்சுக்கிறாங்க. அதனால தான் எங்களுக்கெல்லாம் நிறைய குத்தி விட்டு உங்களுக்கெல்லாம் கம்மியாக குத்தி வச்சுக்கிறாங்க.
இருக்கட்டும் அப்பா,
எல்லாம் உண்டியல் போட்டு சாமி, நம்ம இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை.
அதுதானே.
ஆ ஆ
அவங்களாச்சும் புண்ணியம் தருவாங்க. நாம
ஆழ்வார் நமது அருமை சொந்த பந்தங்கள் எனக்காக இல்லை என்று சொல்லாமல் படிக்கு பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஐம்பது ரூபாய் என்று சொல்லக்கூடிய
ஆ ம் ஆ ஆ அன்பளிப்பு கொடுத்துக்கிறாங்க.
அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள்.
அவரது குடும்பமாகப்பட்டது.
எல்லாம் வல்ல இறைவனாகிய எம்பெருமான் மாயக்கண்ணன் கிருபையினாலே நோயற்ற வாழும் குறைவில்லா செல்வத்தோடு நீடூடி காலம் வாழ வளர நமது கலைமகள் நாடக சபாவின் சார்பாக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறோம்.
ஆ ம் ம் ஆ ஆ
ராமோஜெயம்.
ஆகட்டும் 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 ஆகட்டுங்க.
நான் யாருக்கு பேர் சொல்கிறேன்? நான் நில நிற மாயக்கண்ணன், நானோ உலக வசனானே மாய கண்ணன், நானோ நில நிற மாய கண்ணன். யாருங்க? நானோ உலக வசனானே மாய கண்ணன், நானோ நந்த கோபால கண்ணன் வந்தேன் வைகுந்தவாசன், நானோ நந்த கோபால கண்ணன் வந்தேன் வைகுந்தவாசன், நானோ நந்த கோபால கண்ணன் நந்த கோபால கண்ணன் வந்தேன் வைகுந்தவாசன், வந்தேன் வைகுந்தவாசன். நானோ மாடுவட்டு மதியர் கூலம் Alvar என்னுடைய பெயர் என்ன?
சுவாமி, என்ன?
நான் எங்கே வாழ்ந்து வருகிறேன் தெரியுமா தெரியாதா?
எங்க வாழ்றீங்க? சொன்னா தாங்க தெரியும்.
அப்படியா?
ஆமா.
ஆழ்வார், மேலே இருக்கக்கூடிய ஏழு உலகத்திலே நான் ஆண்டு வரக்கூடிய உலகமாகப்பட்டது சங்கு துவாரகை என்று சொல்லக்கூடிய வைகுண்டம்.
ஆ ம் ம் ஓ, சங்குதுரா என்னது அப்படின்னு சொல்லக்கூடிய அட அந்த காக்கா பழத்துக்கிட்டு இருக்குது அந்த வைகுந்தமா?
சங்கு துவாரகை வைகுண்டம். துஷ்டமுண்டமே, நான் கூறியது வைகுண்டம், நீ கூறியது வைகுந்தம்.
சரி, வைகுந்தம் போனால் பத்து ரூபா பஸ்ஸுக்கு இருந்தால் போதும்.
சரி,
வைகுண்டத்துக்கு போனால்
நீ கேட்பதும் சரிதான்.
ம் அதுக்கு எவ்வளோ பஸ்ஸுக்கு?
மாதவா, இந்த பூலகத்தில் இருக்கக்கூடிய அந்த வைகுந்தத்துக்கு நீ வருவதாக இருந்தால் பத்து ரூபாய் செலவு செய்து நீ பஸ்ல ஏறணும்.
ம் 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 ஆமாம்.
இந்த வைகுண்டத்துக்கு நீ வருவதாக இருந்தால் ஒரு ரூபா கூட செலவே இல்லை.
ம் சரி.
ஆமா, ஒரு ரூபா கூட செலவு இல்லாம பஸ் ஊமலை ஏறுனா நீ உடனடியா வந்துட்டே இருக்கலாம்.
ஆ ஆ
ஆமா,
சரி சரி. இதோட எத்தனாவது அட்டனா அட்டன்?
இது அது வேண்டாம்.
ஆ சரி, வேண்டாம் விடு. சரி விடு.
ஆழ்வார், அப்பேற்பட்டு வைகுண்டத்தை பொறுப்பீடமாக ஆண்டு வரக்கூடிய என்னுடைய பெயர் என்ன?
ஆ ஆ ஆ உங்கள் பெயர் என்ன?
உலகத்தின் மும்மூர்த்தி தேவர்கள் மூன்று பேர்.
ஆ
இந்த மும்மூர்த்தி தேவர்களிலே இந்த பூலகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய எட்டு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரம் ஜீவ பேதங்கள்.
ஆ ம் ஆ ஆ
இந்த ஜீவ பேதங்களை படைக்கின்ற தொழிலாருக்கு திசைக்கு சிரமடைத்த சதுரமுகப்படுத்த பிரம்மதேவனுக்கு.
யாருக்கு? ஆ ஓ, பிரம்மதேவனுக்கு படைக்கும் பொறுப்பு.
ஆமா, அப்படி பிரம்மனால் படைக்கப்பட்ட உயிரினங்களுக்கு உயிர் கொடுத்து உணவளிக்கக்கூடிய தொழிலாருக்கு முக்கன் படைத்த பரமேஸ்வரனுக்கு.
சரி. ஆ யாருக்கு? பரமேஸ்வரனுக்கு உயிர் கொடுத்து உணவிப்பது.
ஆமா, பிரம்மனால் படைக்கப்பட்டு சிவபெருமானால் படியளக்கப்பட்ட உயிரினங்களை நல்லவையாக இருந்தால் காத்து ரட்சிப்பவன்.
சரி. ம் ம் சரி.
அதுவே தீயவை என்று தெரிந்துவிட்டால் கருவிலேயே அழிக்கும் தொழிலை மேற்கொண்ட கண்ணன், மணிவண்ணன், கோபாலன், கோவிந்தன், மித்த சாம்பிராணி வாசகன் என்று இந்த அகிலத்தோர் பறைசாற்றக்கூடிய என்னுடைய தான் திருமாலாகிய பெருமாள்.
ஆ ஆ கண்ணன், மணிவண்ணன், கோபாலன், கோவிந்தன், ஆ ம் ம் எம்பெருமான் மாயக்கண்ணனுக்கு.
ஆழ்வார்,
அப்படி திருமாலாக பெருமாளாக நீங்கள் இருந்தாலும்
எனக்கு அகத்திலே ஆயிரத்தி எட்டு அவதாரங்கள், யுகத்திலே நூத்தி எட்டு அவதாரங்கள், தச அவதாரங்களும் சரியாக பத்து அவதாரங்கள்.
ம் அகத்தில் ஆயிரத்தி எட்டு, நூத்தி எட்டு, பத்து அவதாரம் கொண்ட பரந்தாமனாக நீங்கள் இருந்தாலும் பத்து அவதாரம் சொன்னீங்கல்ல, அது என்னென்ன அவதாரம், எதுக்காக எடுத்தீங்க?
பரந்தாமன் என்னுடைய பெயர் இருந்தாலும் ஆமா,
நீங்க தூரம் போய் தனியா பேசுங்க கொஞ்ச நேரம்.
அப்படி பத்து அவதாரம் பரந்தாமனா நான் வந்து வந்தாலும்
பொங்கல் வைக்கிறீங்க, அப்புறம் வைக்கிறீங்க பெரியவங்க அந்த பூஜாரி ஒரு ஜமாவை தானே வைப்பாங்க. அப்புறம் அவங்களே போக சொல்ல போய் தலையோட தண்ணி ஊற்றி வந்து வைங்க.
அப்ப நைட்ல இருந்தே பத்தி தான் இருக்கிறாங்க.
ஏ இன்னொரு மட்டும் ஊத்துனா தான் கொஞ்சம் சத்து வரும்.
ஆழ்வார், என்னுடைய பத்து அவதாரங்கள் என்னென்ன தெரிவிக்கட்டுமா?
ஆ என்னென்ன? ஆ
அந்த சமூகம் சொல்ல சொல்ல
தனக்கு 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 தனக்கு
பகவா மத்த ரூபமானே ரூபமானே அந்த சோமுகனை நானும் கொல்ல நானும் கொல்ல ஆழ்வார்களே, பகவா மத்த ரூபமானே என்ன ஆழ்வார்களே, மாதவா இப்படியாகத்தானே. ஆழ்வார்,
ஓ
என்னுடைய பத்து அவதாரங்கள் என்னென்ன?
பத்து அவதாரங்கள் என்னென்ன
இந்த அவதாரங்களை நான் எடுக்கக்கூடிய காரணம் என்ன?
என்ன சொன்னா தாங்க தெரியும்.
அப்படியா மாதவா, இந்த அவதாரத்தை நான் எடுக்கக்கூடிய காரணம் என்ன?
ஆமா. ஆ அన్ని పేర్లు పడింది తల తలకి కేరళ మొట్ట కొట్టికి దీపాలకు இல்லை முதல் தலை பீக்கின்ற.
ஆழ்வாரே, இந்த பூலகத்தில்
ஆ அண்ணா ரெண்டு கிலோ பொங்கல் போயிட்டா நீங்க ஏழு நாள் தடுமாறிக்கிட்டு உண்டுவே.
இந்த பூலகத்திலே தர்மமாகப்பட்டது அழிந்து அதர்மம் எப்போது தலைவிரித்து ஆடுகிறதோ அவ்விடத்திலே அந்த அதர்மத்தை கருவறுத்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நான் எடுக்கும் ஒவ்வொரு உருவத்தின் மேல்தான் அவதாரம்.
ஆ ஆ ஆ ம் ம் ஆ ஓ, ஒவ்வொரு ரூபத்துக்கின் பெயரும் அவதாரம்.
உண்மைதான்.
அது என்னென்ன ரூபம்?
அதிலே முதல் யுகம் என்ன?
என்ன?
கிரேத யுகம்.
ஓ, முதல் யுகமோ கிரேதா யுகம்.
இந்த கிரேத யுகத்தில் மொத்தம் ஆறு அவதாரங்கள் எடுத்தேன்.
ம் ஆறு அவதாரம்.
அதிலே முதல் அவதாரம் என்ன?
என்ன?
இரவும் பகலும் கண்ணை மூடி தூங்காத ஒரே ஒரு உயிரினம் அது என்ன?
இரவும் பகலும் தூங்காத இருக்கக்கூடிய ஒரே ஒரு மிருகம் என்னவென்றால் அது எங்க பாட்டியா.
அது என்ன? எது?
இரவும் பகலும் தூங்காத எழப்பணும் இருக்க மாட்டேங்குது, லொக்கு லொக்குன்னு இருமையான நாசமா போறாங்க.
ஏய், அது இல்லப்பா,
என்னாரு?
வாய் பேச முடியாமல் வலிக்கு.
ஆ இரவும் பகலும் தூங்காத.
ஆ, இரவும் பகலும் தூங்காத ஒரே ஒரு உயிரினம் எதுவென்றால் நீரிலே நீந்து வாழக்கூடிய மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன்.
ஆ ஆ ஓ, மீனுக்கு உறக்கம் என்பதே இல்லை.
உண்மைதான்.
ஏன், என்ன காரணம்?
ஏன், என்ன காரணம்?
ஆ ஆ ஓ ஆமா,
உறக்கம் வேண்டும் என்றால் கண்களை மூட வேண்டும் அல்லவா? அந்த கண்களை மூடி திறப்பதற்கு என்ன வேண்டும்?
கண்களை மூடி திறப்பதற்கு கண் வேண்டும்.
ஏய்,
ஓ, கண்ணா மூடி திறக்கிறது கண்ணு இருந்தாதான் மூட முடியும்.
அப்படி அல்லப்பா, அந்த கண்களை மூடி திறப்பதற்கு கண் இமை என்பது வேண்டும்.
ஆ ஆ கண்ணு என்ன என்ன?
இந்த கண்ணுக்கு மேல இந்த தோல் இருக்குது பாத்தியா, அது வேணும்.
ஆமா, அது இல்லைன்னா முடியாதா?
அது இல்லை என்றால் உறக்கம் என்பதே கிடையாது.
சரி விட.
அப்பேற்பட்ட கண் இமை இல்லாமல் படிக்கு இந்த மீனாக பிறக்கக்கூடிய காரணம் என்ன?
ஆ ஆ ஆ என்ன காரணம்?
ஆ, என் மகன் பிரம்மதேவத்திலே அதாவது தவத்தினை செய்து வரத்தினை பெற்றவன் யார்?
ம் ஆ யாரு?
அரக்கர் குலத்திலே இருக்கமே இல்லாமல் படிக்கு பிறந்த அந்த சோமுகாசூரன்.
ம் ஆ ஆ
அந்த சோமுகாசூரனை கொன்று பிடிப்பதற்காக நான் எடுத்த அவதாரம் தான் மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் அவதாரம்.
ம் மீன் அவதாரம்.
உண்மைதான்.
சரி, என்ன?
இரண்டாவது அவதாரம் என்ன? கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம்.
கூர்மை என்று சொல்லக்கூடிய ஆம அவதாரம்.
இது எதற்காக?
ஆ ம் ம்
தேவாதி தேவர்களுக்கு வழங்குவதற்காக. பார்க்கடலில் அமிர்தமானது கிடைக்கும் பொழுது அந்த மந்திரகிரி மலையாகப்பட்டது ஒருபுறமாக சாய்ந்து கொண்டே சென்றது.
ம் ம் ஓ, மந்திரகிரி மலை சாய்தான் சாயத்தான் செய்யும்.
ஆமா, சாய்ந்து கொண்டே சென்றது. அந்த மலையாகப்பட்டது சாயாமல் படிக்கு ஆமையினுடைய திருவோட்டை என் முதுகில ஏந்தி படி உண்மைதான், என்னுடைய புஜத்தால் தாங்கி பிடிப்பதற்காக ஆமை அவதாரம் எடுத்தேன்.
ஆ ஆ புஜ புஜத்தால் தாங்குறீங்க. ஆ ஆ சரி.
இது இரண்டாவது அவதாரம்.
ஆ என்ன?
மூன்றாவது அவதாரம் என்ன? வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம்.
ஓ, வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம்.
இது எதற்காக?
ஆ ஆ
ஆ, என் மகன் பிரம்மதேவனுடைய தலைகணத்தை அடக்க வேண்டும், அந்த சிவபெருமானுடைய ஜடாபரத்தை காண வேண்டும் என்பதற்காக அதாவது பன்றியாக அவதாரம் எடுத்தேன்.
ஆ ஆ ஆ சரி, என்ன?
இது மூன்றாவது அவதாரம். நான்காவது அவதாரம் என்ன? நரசிம்மர் அவதாரம்.
ஓ, நரசிம்ம அவதாரம்.
உண்மைதான்.
ஆ
இந்த நரசிம்மர் அவதாரம் எதற்காக?
என்ன காரணம்?
என் பரம பக்தனாக விளங்கி வரக்கூடிய பக்த பிரகலாதன், அவனுடைய தந்தையார் யார்?
ஆ ம் ம் யாரு?
இரண்ய கசிபு.
ஓ, இரண்யகசிபு.
உண்மைதான்.
ஆ ஆ
அவன் என்ன செய்தான்? தன்னுடைய பெயர் நாமத்தை உச்சரிக்காமல் படிக்கு நாராயணா நாராயணா என்று இந்த என்னுடைய பெயரை உச்சரிக்கிற என்று கோபப்பட்டு அவன் என்ன செய்தான்?
ஆ ஆ ம் ஆ
பெற்ற மகனே கொள்வதற்காக துணிந்து விட்டான்.
ஓ, பெற்றை மகனை கொல்வதற்காக.
ஆமாம்.
ம் ம் ம்
அப்போது நான் என்ன செய்தேன்? அவன் ஆங்கார கோபத்தோடு அவனுடைய மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஒரு தூணை மீது தன்னுடைய கதாயுதத்தால் ஓங்கி அடித்தான்.
ம் அதாவது அதாவது தூணில் இருப்பான், துரும்பில் இருப்பான், எம்பெருமானாகப்பட்டவர் எதிலும் இருப்பான் என்று பிரகலாதன் சொல்ல, இந்த தூணில் தான் இருப்பானா அப்படி என்று கேட்கும்போது இருப்பான் என்று சொல்லும் பொழுது அந்த தூணை ஓங்கி அடிக்கும் பொழுது அந்த தூணிலே இருந்தான்.
ஆமா ஆமா ஆமா. அந்த தூணாகப்பட்டது இரண்டாக பிளந்து அதிலே இந்த நரசிம்மர் அவதாரம் எப்படி எடுத்தேன்?
ஆ ம்
என் முகமெல்லாம் சிங்க முகமாக, என் தலை மட்டும் சிங்க முகமாக, என் உடலெல்லாம் மனித உடலாக, இப்படி அதாவது ஒரு மாதிரி அந்த இரண்ய கசிவை கொன்று மடித்தேன்.
ம் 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 ஆ ஆ மாறை பிளந்து குடலை உருவி கொள்றீங்க.
ஆமா ஆமா.
அதனால அவங்க இவனை கொண்டு பட்டாச்சு.
இது நான்காவது அவதாரம்.
சரி, என்ன?
ஐந்தாவது அவதாரம் என்ன? குள்ள பிராமணராக அவதாரம் எடுத்தேன்.
குர்ற குள்ளபலாதம்.
ஆமாம்.
ஆ என்ன காரணம்?
இது எதற்காக? மாபலி சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னனாகப்பட்டவன்
ம்
தானத்திலே முப்பத்தி ரெண்டு வகையான தானங்கள்.
ம்
ஆமா.
தன்னை விடுந்த உலகத்தில் தான தர்மம் செய்பவன் எவனும் இல்லை என்று சொல்லி
ஆ
ம்
சரி.
தலைகணத்தோடு இருந்தவனை,
ஆ
தான் என்ற கர்வத்தோடு, ஆ
ஆமாம், தான் என்று கர்வத்தோடு இருந்தவனை நான் மூன்றடி உள்ள, அதாவது குள்ள பிராமணாக உருவம் எடுத்து அவனை என்ன செய்தேன்?
ம் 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 ஆ ஆ ஆ ம் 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 மண்ணை ஒரு அடியாகவும் விண்ணை ஒரு அடியாகவும் அளந்துங்க.
மூன்றடி நிலம் கேட்டேன். மூன்றடி நிலம் தானே, எங்க வேணாலும் அளந்துக்கோ அப்படிங்கிறான். நான் என்ன செய்தேன்? ஓரடி இந்த பூமியாக, ஓரடி அந்த விண்ணாக, இரண்டடியாக அளந்து மடித்தேன். ஆமாம், இந்த விண்ணை ஓரடியாகவும், ஆமாம், ஓரடி மட்டும் வேண்டும் என்பதற்காக அந்த மாபலி சக்கரவர்த்தியில கேட்க அவன் என்ன செய்கிறான்?
மீண்டும் அளக்குவதற்கு இடமில்லை. ஆ ம் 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 ம்
சுவாமி, இரண்டே இரண்டு அடியிலே இந்த பூமியும் ஆகாயத்தையும் அளந்து முடிந்து விட்டீர்கள்.
ஆ சரி.
ஆமா.
மீதம் இருக்கக்கூடிய ஓரடிக்கு என் சிரசின் மீது காலை வைத்து மீதம் இருக்கக்கூடிய ஓரடி அளந்து கொள் என்றார்.
ம் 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 ம்
அப்பொழுது நான் என்ன செய்தேன்? இதுவே தக்க சமயம் என்பதற்காக அவன் சிரசின் மீது எனது வலது காலை வைத்து பூமியிலே தள்ளி கொண்டு மடித்தேன்.
ம் மாவலி சக்கரவர்த்தியுடைய கொட்டத்தை அடக்குவதற்காக.
ஆமா,
சரி, மூணு ஐந்து ஆறாவது அவதாரம்.
இது ஐந்தாவது அவதாரம்.
ஆறாவது அவதாரம் என்ன?
ஆறாவது அவதாரம் என்ன?
ம்
வலது கையிலே கோடரி ஏந்தியபடி பரசுராமராக பிறந்தவன்.
ம் ம்
இந்த பரசுராமராக நான் அவதாரம் எடுக்கக்கூடிய காரணம் என்ன?
என்ன?
இந்த பூலகத்தில் எண்ணற்ற குலங்கள் இருக்கலாம், எண்ணற்ற சாதிகள் இருக்கலாம், எத்தனையோ இனங்கள் இருக்கலாம்.
ஆ ஆமா ஆமா. ம் ஏய்
ஆமா ஆமா ஆமா.
ஒவ்வொரு இனத்தாருக்கும் ஒவ்வொரு காவல் தெய்வம் இருக்கும்.
ம் ஆமா.
ஆனால் இந்த உலகத்திலே பிறந்த அனைத்து மக்களுக்குமே
ஆ
ம்
ஒரு பொதுவான தெய்வம் வேண்டும்
ஆமா.
ஆமா ஆமாங்க.
என்பதற்காக நான் என்ன செய்தேன்?
ம்
பரசுராமராக நான் பிறந்து,
ம்
பரசுராமனாக.
ம்
ஆமா, பரசுராமராக நான் பிறந்து
சரி,
ம்
என் தந்தையார் சொன்ன பேச்சை கேட்டுக்கொண்டு என் தாயாருடைய சிரத்தியை வெட்டினேன்.
ம்
அப்படி தாயினுடைய சிரத்தியை வெட்டி முகமாரி என்று சொல்லக்கூடிய மாரியம்மாளை பிறக்க செய்த நான்.
ம் ஓ சரிங்க. இது ஆறாவது அவதாரம்.
இது ஆறாவது அவதாரம்.
ஏழாவது அவதாரம் என்ன?
இந்த ஆறு அவதாரங்களும் முதல் யுகத்தில் முடிந்து விட்டது.
ம் ஓ, கிரேதாய குத்தலம் முடியுது.
ஆமாம்.
சரி.
இரண்டாவது யுகம் என்ன?
ம் ம் ம்
திரேதா யுகம். இந்த திரேதா யுகத்தில் ஒரே ஒரு அவதாரம் மட்டும் எடுத்தேன்.
அது என்ன அவதாரம்?
அது என்ன அவதாரம்? ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியாக.
ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி.
இந்த அவதாரம் எதற்காக?
ம்
சீதாபிராட்டியை திருமணம் செய்து இந்த பூலோக மக்களுக்கு ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும்.
ம் ம்
என்னவென்று?
என்னவென்று?
சீதாபிராட்டியை திருமணம் செய்து பூலோக மக்களுக்கு
ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும்.
நீங்க
ஆமாப்பா,
ஆமா ஆமா.
புகட்ட வேண்டும் என்பதற்காக
ஆமா.
ஆ
ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியாக அவதாரம் எடுத்தேன்.
சரி.
எடுத்து
எடுத்து சீதாபிராட்டியை மணந்து இந்த பூலோக மக்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கணவன் மனைவியாக வாழக்கூடியவர்கள் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பதற்காக ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியாக நான் அதாவது வாழ்ந்து காட்டினேன்.
சரி, ஆ வாழ வேண்டும், கூடாது, சரி, வேண்டாம் வேண்டாம்.
ஓ, ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியாக கணவன் மனைவி ஒரு சீதாபிராட்டியை ராவணேஸ்வர சிறைமீட்டு கொண்டு இத்தனை எத்தனை ஆண்டு காலமாகப்பட்ட பதினோரு மாதம் வச்சிருந்தான்.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப கூட போய் சீதாபிராட்டி தன் உயிரை கா உயிரை கொடுத்து கொடுக்காம சிரமேட்டிட்டு வந்து தன் மனைவிக்கு வச்சிருந்தீங்க.
ஆமா. ஆமா.
அப்பேற்பட்ட பூலோக மக்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டா வாழணும் அப்படி என்பதற்காக ராமாவதாரம் எடுத்தீங்களா?
ஆமா ஸ்ரீ ராமராக நான் அவதாரம் எடுத்தேன்.
ஆனா உங்களோட புத்தி நானே வைக்கிற சாமி நாளையிலிருந்து.
என் புத்தி வச்சுன்னா சத்தியமா சீரு சீரழிஞ்சு கெட்டு போயிருவேன்.
டேய் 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 கம்முனுடா டேய்.
சரி விட்டுருங்க.
ஆமா, என் புத்தி நீ வைக்க வேண்டாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆழ்வார், இது இரண்டாவது யுகம். மூன்றாவது யுகம் என்ன? துவாபர யுகம். இந்த துவாபர யுகத்திலே பலம் கொண்ட பலராமனும் நானே, ஸ்ரீமந்த கண்ணனும் நானே.
எல்லாமே நீ தானே?
ஆ
உண்மைதான்.
எந்த கடவுள?
ஏ நெப்போலியன் வந்துட்டார்.
ஆ சரி சாமி.
கடைசியாக எடுக்கிறப்பது கலியுகம்.
ஆ ஆ கலியுகம் பிறக்கும்.
ஐயோ
இந்த கலியுகம் பிறந்தால் இந்த பூமியே நீரால் அழிந்து போகக்கூடும்.
ஆ ஏங்க கலியுகம் பிறக்கும்.
ஆமா, இந்த பூமியே நீரால் அழிந்து போய்விடும்.
கலியுகம் பிறந்தால் பத்தாவது அவதாரம் எடுத்தா உலகமே அழியுது.
ஏங்க சாமி,
ஆமா.
சாமி
ஏப்பா
மக்கள் போனா கூட பரவாயில்லைங்க, மாலா கோயில்.
ஏய்
என்னப்பா
பச்சை பட்டு கட்டின்னு போய் ஓராட்டி
யார் அது?
தேவ தேவல பூஜை நாலு போ மகாராஜா போகட்டா
எல்லாரும்
போகடா.
போய்
ఓయ్
நம்ம என்னால காசு தரல. நான் இட்டிக்கு போயாதே போயினா எனக்கு பத்து ரூபா வச்சு எடுப்பேன்.
నువ్వు నువ్వు లెక్కానికి ఇంటికి పోయా నీకు తిరముండే మనిషి అంతే ఈ దోను పో
அப்புறம் அந்த அக்கா ஏய் சொன்னையா வச்சுக்க. அங்க பாரு அந்த அக்கா எடுத்துனே ஏய் தெரியுமா
விஜயன் ஏதோ ஆக்ரோஷோட சேர்ந்துட்டாங்க.
అల్నా సరే విడి.
தெரியாதா? அம்பேத்து அம்பேத்து பூச்சேரி கோரத்தை நிறைவேத்து போனே தோலு
ఓయ్ పూజారి పొంగల్ పంట తేజ సిక్కిపోయినట్టు మణి తొలగి పోయి బండి.
மாதவா, இன்னும் யார் என்றால் அருமை அத்தையாக வழங்கி வரக்கூடிய ராதத்தை சொத்திலிருந்து ஐம்பது ரூபாயும், இன்னும் மணியம் அவர்கள் அறுபது சொத்திலிருந்து இருபது ரூபாயும் வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
தாயா
ஆமா.
அவர்களுக்கு நமது கலைக்குழுவின் சார்பாக
கோமாளி மாமா அந்த
ம்
நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த இருபது ரூபாய் வாங்க. அந்த அக்கா பேரு எங்க இருக்குதுன்னு வாங்க.
ஆ ஆ
வாங்கியா?
காசு காசு வாங்க பகவான்.
ஏ அந்த அம்மா கூட டீ குடிக்கிறதுக்கு.
மாதவா, இப்படி பத்தவதாரம் கொண்டு பரந்தாமனாக நான் வாழ்ந்து வந்தாலும் எனக்கென்று திருமணம் முடிந்து விட்டது.
ஆ ம் வாழ்ந்து வந்தாலும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்கல்ல, உங்கள் மனைவியின் பேர் என்ன?
உண்மைதான்.
அப்படி கேள்.
நல்ல ஜாதிக்கு பிறந்திருந்தோம் மொண்டாட்டி பேர் என்ன சொல்லு.
கெட்ட ஜாதி பிறந்திருந்தா
டேய் சோ டேய் சோத்துல நாளைக்கு விஷம்.
சொல்லாது.
உண்மைதான் சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது.
ஆமா,
மாயர் வேஷம் போட்டுக்கிட்டு டெல்லிக்காரர் வராரு பாரு, டெல்லிக்காரர்.
ஆழ்வார்,
அக்கா வீடியோ எடுக்குது, சொல்லி சொல்லி போட்டு போட்டு அடி விடுவோம் நாளைக்கு.
அதான் பாரு கோவை சரலாம்.
நான் திருமணம் செய்தேனே,
ஆ
அக்கா வீடியோ எடுக்கிறக்கா
சரியாக எத்தனை பேர் என்னுடைய மனைமார்கள் என்று தெரியுமா?
போச்சுடா.
எத்தனை பேரு?
போயிட்டாங்க.
சரியாக திருமணம் செய்த மனைவிமார்கள் எத்தனை பேரு?
எனக்கும் சரியாக பதினாறாயிரத்தி அறுநூத்தி எட்டு பேர் என்னுடைய மனைவிமார்கள்.
ம்
ஏப்பா?
சரியாக பதினாறாயிரத்தி அறுநூத்தி எட்டு பொண்டாட்டி.
ஆமா
ஏ சாமி,
விஷ்ணு ஏப்பா?
ஏங்க பதினாறாயிரத்தி அறுநூத்தி எட்டு பொண்டாட்டின்னு சொல்றீங்களே, அதாவது ஒருத்திக்கு ஒருவன் தான் உலக நீதி.
ஆமா
ஒரு தெய்வமே இத்தனை பொண்டாட்டி மூச்சிக்கிட்டான், எங்களுக்கெல்லாம் என்னங்க கதியா வருது?
சரி மாதவா, இதெல்லாம் தெய்வ ரகசியங்கள் உண்மைதான்.
ஆ ஆ ஆ
இந்த பதினாறாயிரத்தி அறுநூத்தி எட்டு பேரிலே,
ஆ ஒரு பொண்டாட்டி தானே ஒரு மனுஷனுக்கு, அது எதுக்கு உங்களுக்கு இத்தனை பொண்டாட்டி?
ஆமா
நாங்க பண்ணா கூத்தியா, நீங்க பண்ணா தெய்வ ரகசியமா?
அதானா?
அல்வா, இந்த பதினாறாயிரத்தி அறுநூத்தி எட்டு பேரிலே நான் தொட்டு திருமணம் செய்தது சரியாக எட்டு பேர்.
ஆ ஏ லட்சுமணா,
அதாரு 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 அங்க போறது போறது
அங்க பறிப்போகுது மலையில இன்னைக்கு மலை
ஆழ்வார், இந்த
ஆ
ஏறுறாரு.
பதினாறாயிரத்தி அறுநூத்தி எட்டு பேரிலே நான் தொட்டு திருமணம் செய்தது சரியாக எட்டு பேர்கள்.
ஆ ஆ எட்டு பேர் தான் பொண்டாட்டி, மீதியெல்லாம்
ஆமா. ஏய், இதுக்கு மேல எதுவுமே பேசக்கூடாது.
ஆமாண்டா, சோறு போட மாட்டாங்களா?
இந்த எட்டு பேர்ல யார் யார்?
ஏய் ஏ ஏன் தானே நான் அண்ணாடு தகவல் வச்சவன் வந்தான், நானால தான் நம்ம சச்சேது உறுதி.
ஆழ்வார், அதிலே முதல் மனைவியார் ஆசைக்கு ஆதி மகாலட்சுமி, அரவணைப்புக்கு பாம ருக்மணி என்று சொல்லக்கூடிய சரியாக எட்டு பேரை நான் தொட்டு திருமணம் செய்தவன்.
ஆ யாரு? சரி. ஆ போய் போய் తెల్లవారు నువ్వు ఎంత
ஏன் ஏய் ஏய் இங்க பாரு.
కొట్టు పోకడం నువ్వు.
ஏ அமதப்பா, அங்க பாரு, அவர் ஸ்டைல பாரியா,
ఓయ్ பொண்டு மாகி போய்.
அவரு புகை இழுக்கிறத பாரியா.
மாதவா, அதாவது வையப்பமலை அருகாமையில இருக்கக்கூடிய பாளையத்தில வாழ்ந்து வரக்கூடிய இன்னும் அருமை சித்திரக்கா அவர்கள் அவருடைய சொத்தில இருந்து ரூபாய் பத்து ரூபாய் வாறு வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆமா.
அவர்களுக்கு நமது கலைக்கிழமை சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ
ஆடி பத்தாம் தேதி அக்காவோட சொல்லிடுற. ஆடி பத்தாம் தேதி பாளையம் தான் பேசுறீங்க.
இல்ல இல்ல, அதெல்லாம் அன்னைக்கே போய் சொல்லிட்டு தான் வந்தேன்.
இப்ப சொல்லிரு, போய் சொல்லிரு.
மாதவா, இந்த பதினாறாயிரத்தி அறுநூத்தி எட்டு பேரிலே பதினாறாயிரத்தி அறுநூறு பெண்கள் என்னுடைய கோபிஸ்திரி பெண்கள்.
ஆ ஆ ஓ, கோபி பெண்களாகப்பட்டவர்.
மீதம் இருக்கக்கூடிய எட்டு பேர் என்னை நான் தொட்டு தாலி கட்டிய மனைவிமார்கள்.
சரி, அப்படியாக இருந்தாலும் ஆ ஆ
இருந்தாலும் இன்றைய தினமாக என்னுடைய ஆதிமகாலட்சுமியை நான் சந்திக்க வேண்டும்.
ஆ
இந்த ஆயன் அழைத்ததாக அதை சீக்கிரம் அழைத்துக் கொண்டு வா.
ஆனால் கேளுங்கள் அவர்களே, எம்பெருமான் மாயக்கிரனாகப்பட்ட மனைவியாகப்பட்ட ஆதிமகாலட்சுமி அழைக்க ஆதிமகாலட்சுமி வருவதும் காண்க.
வாங்கிட்டியா?
கோவிந்தா.